வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இப்போது இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணும்போது இப்போது அதிகாலை மணி ஐந்தரை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரில, கொஞ்சம் சீக்கிரமே விழிப்பு வந்து விட்டதுனால நம்ம இன்னைக்கு வந்து இந்த SUNDAY SCIENCE காலையிலே ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுனால உக்காந்தாச்சு. ஸோ இந்த SUNDAY SCIENCE இன்னைக்கு இந்த சண்டே சயின்ஸில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மச்சக்காரி மச்சான் அப்படின்ன மாதிரி, அதாவது மச்சம் இருக்குது நிறைய நடிகைகளுக்கு மச்சம். அதே மாதிரி நம்மளுடைய தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மச்சத்தை வந்து தவிர்க்கவே முடியாது. அந்த மாதிரி மச்சம் இருக்குது. இந்த மச்சத்தில் என்ன சயின்ஸ் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். அது போக அடிஷ்னலாக ஒரு விஷயம் வந்து என்னென்னா, இந்த மரத்தில் வந்து குச்சி இருக்குது பாருங்கள். பச்சை குச்சினா அப்படியே வளையும், வளைச்சிட்டு இப்படி விட்டிங்கன்னா அப்படி வளைஞ்சிட்டு அப்படி மேலே போயிடும். சில குச்சி வந்து அப்படியே ஒடிஞ்சிரும். காஞ்சப்புறம் ஒடியுது, காஞ்சப்புறம் உங்களால் அதை வளைக்க முடியாது, டப்புன்னு இப்படி திருப்புனா ஒடிஞ்சு போகும். ஆ ஏன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் சிந்திச்சிருக்க மாட்டோம். ஸோ அதை வந்து சயின்ஸில் நம்ம என்ன அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ அதெல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டனை அப்படியே லைட்டாக பிளாக் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகே, இப்போ நம்ம முதல்ல வந்து இந்த மரக்குச்சியை பார்த்துடலாம். இந்த மரக்குச்சி வந்து பார்த்திங்கன்னா பச்சை குச்சி எடுத்திங்கன்னா அந்த பச்சை குச்சி அப்படியே வளையும். சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சுன்னா அப்படியே ஒடிஞ்சிடும். நம்ம என்னைக்காவது நம்ம அதை யோசிச்சிருக்கோமா, பச்சை குச்சி மட்டும் வளையுது, காஞ்ச குச்சி டக்குன்னு இப்படி திருப்பினா டப்புன்னு உடஞ்சி போகுது, ஐயோ போச்சே வடை போச்சே அப்படின்ற மாதிரி இப்படி உடஞ்சிருது. ஏன் அப்படின்னு யோசிச்சு பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது அதுக்குள்ளே ஒரு சயின்ஸ் ஒளிஞ்சிட்ருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த தாவர செல்கள், அந்த தாவர செல்களில் சைட்டோபிளாசம் அப்படின்றான். என்னடா இது புது புது வார்த்தையாக இருக்கு, இதெல்லாம் வந்து நம்ம மனப்பாடம் பண்ணணும்னா சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதாவது சைட்டோபிளாசம், அது கூட சைட் அடிக்குதுன்னு வச்சுக்கோங்க. சைட்டோபிளாசம் அப்படின்ற மாதிரி அப்படி சைட்டோபிளாசம். அந்த சைட்டோபிளாசத்துக்கு உள்ள நீர் இருக்குது, கனிம பொருட்கள் இருக்குது. ஸோ அதனால தான் அது பச்சையாக இருக்கும்போது வளையுது. அது போக வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து செல்லுலோஸில் வந்து செல்லுலோஸ் பெக்டின், பெக்டின் அப்படின்றான். செல்லுலோஸ் நம்ம உடம்பும் செல்களால் ஆனது அப்படின்னு நம்ம சயின்ஸில் படிச்சிருப்போம். அது மாதிரி செல்லுலோஸ், பெக்டின் மற்றும் பல் சர்க்கரை பொருட்களால் அந்த செல் உறைகளால் அந்த பச்சை குச்சி இருக்குது. அதனால் அதுக்கு வந்து மீள்தன்மை, வளையக்கூடிய தன்மை இருக்குது.
அதனால் வளைஞ்சிருது. இதே இது அது காஞ்சி போச்சுன்னு வைங்க, அந்த நீர் வந்து குறைஞ்சிரும். அந்த பச்சையில் உள்ள நீர் குறைஞ்சிரும், செல்லுலோஸ் அந்த இதெல்லாம் வந்து குறைஞ்சிரும். ஸோ அந்த கனிமப் பொருட்கள் குறையும் போது என்ன ஆகுதுன்னா அப்படி வளைக்கும் போது டப்புன்னு ஒடிஞ்சிருது, அவ்வளோதான், உடஞ்சி போச்சு அப்படிங்கிற மாதிரி. இதுதான் அந்த பச்சை குச்சி ஏன் வளையுது, ஏன் வளைய ஒடியுது காஞ்சோனை அப்படிங்கிறதுக்கு ஒரு சயின்ஸ் சொல்லக்கூடிய ரீசன். இப்போது நம்ம மச்சத்துக்கு வரலாம். ஸோ மச்சக்காரி இப்போ பார்த்தீங்கன்னா நயன்தாராக்கு இந்த இடத்துல மச்சம் இருக்கும். ஸோ அதே மாதிரி சில நடிகைகளுக்கு இடுப்பில் மச்சம் இருக்கும். மச்சக்காரி இடுப்பு மடிப்பில் மச்சம் அப்படின்ன மாதிரி நம்மளுடைய தமிழ் சினிமாவில் மச்சத்தை வச்சு பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பாடுகள் பாடல்கள் இருக்குது. அதாவது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. இந்த மாதிரி திடீர்னு நம்ம தேடி பார்ப்போமே அப்படின்னு மச்சத்தை வச்சு தேடி பார்த்தா மச்சக்காரி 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 தான் அப்படின்னு ஒரு பாட்டு. அப்புறம் என்ன ஆசை மச்சானே அப்படின்ன மாதிரி மச்சான் மச்சான் மச்சான், ஒருவேளை மச்சான்ங்கிற வார்த்தை கூட மச்சம் வந்ததுனால தான் மச்சான் மச்சம் இவனுக்கு ஏதோ ஒரு இடத்துல இருக்குடா, அதனால தான்டா சரியான பிள்ளையா பிடிச்சிருக்கான் அப்படின்ன மாதிரி மச்சம். ஸோ அதான் மச்சக்காரி அப்படிங்கிற மாதிரி மச்சான் மச்சான் என்ன ஆசை மச்சான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பாடல்கள் தமிழ் சினிமாவில் வந்து ஏகப்பட்ட பாட்டு இருக்கு. ஆமாம், அதில் வந்து இப்போ அந்த மச்சம் ஏன் வந்தது, எப்படி வருது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். சயின்ஸு, அறிவியல். ஸோ இப்போ இந்த மச்சம் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த சைடில் ஒரு மச்சம் இருக்குது. இந்த இடத்துல மட்டும் காதுக்கு பின்னாடி இருக்குது ஒரு மச்சம். நமக்கும் அது ஒரு பின்னாடி இருக்கிறதுனால இந்த பக்கம் அதிர்ஷ்டம் பட்சம். இந்த மச்சத்தை பார்த்தீங்கன்னா மச்சத்தை வச்சு மச்ச சாஸ்திரம்லாம் இருக்குது. நமக்கே ஆச்சரியமாக இருக்குது. மச்ச சாஸ்திரம்லாம் இருக்குது. ஒவ்வொரு இந்த இடத்துல மச்சம் இருந்தால் இந்த அதிர்ஷ்டம், இந்த இடத்துல மச்சம் இருந்தால் அந்த அதிர்ஷ்டம், இடுப்பில் மச்சம் இருந்தால் அந்த அதிர்ஷ்டம். ஸோ ஒவ்வொரு அந்தரங்க பகுதிகளில் இருந்தால் அது ஒரு அதிர்ஷ்டம். எப்பா இந்த மாதிரிலாம் மச்ச சாஸ்திரம்லாம் இருக்குது. நமக்கு அதை பற்றிலாம் தெரியாது, நம்ம அதை பற்றி பேச இப்போ வரல. நம்ம சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறது தான். அதாவது செல்களின் உருவாக்கம். ஒரு வந்து ஒரு குழந்தை வந்து ஜனிக்குது. ஸோ அதில் வந்து செல்கள் சேர்ந்து தான் ஒரு குழந்தை உருவாகுது. ஸோ அப்போ அந்த செல்களின் உருவாக்கத்தின் போது தவறான மரபு செய்தி, ஏதாவது தவறான மரபு செய்தி, மரபு செய்தின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாத்தா பாட்டிகிட்டேருந்து நம்ம ஒரு செல்லை எடுத்துகிட்டு தான் வர்றோம் அப்படிங்கிறத ஜீன் அப்படிங்கிற மரபு செல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜீனால் தான் அந்த இது இருக்குது, மரபு செல்கள்மாங்க. ஸோ நான் வந்து ஜீன் அப்படிங்கிற புக்கை பற்றிலாம் படிச்சிருக்கேன். அதில் படிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஜீன் வந்து நம்மளுக்கு பத்து தலைமுறைக்கு முன்னாடி உள்ள ஒரு தாத்தாவுடைய ஒரு மரபு செய்தி கூட நம்மளுடைய உடம்புக்குள்ளே இருக்கலாம் அப்படிங்கிறத சயின்ஸ் சொல்லுது. ஸோ மரபு செய்தி, அதுதான் அந்த மரபு செய்தி. ஸோ செல்களின் உருவாக்கத்தின் போது ஒரு தவறான மரபு செய்தி தொடர்கள் ரிசீவ் பண்ணிக்குமா. தவறான மரபு செய்தி தொடரை ரிசீவ் பண்ணால் சில நேரம் திடீர்னு மாற்றம் ஏற்படுமா, திடீர்னு வளர்சிதை மாற்றம், அது வளரும் போது அப்படியே வளர்சிதை மாற்ற தடை, அது மாறும்போது தடை ஏற்படுமா. ஸோ அந்த வளர்சிதை மாற்ற தடையால் கூட இந்த மச்சம் வந்து உருவாகலான்றான். அதாவது நம்மளுடைய உடலில் வந்து மெலனின் நிறமிகள் அப்படின்னு ஒரு நிறமிகள் வந்து சுரக்கும். மெலனின் நிறமிகள் அதுதான் நம்ம நிறத்தை வந்து டெட்டர்மைன் பண்ணும்பாங்க. ஸோ அந்த மெலனின் நிறமிகள் வந்து மெலனோசைடு மெலனோசைடு அப்படின்ன மாதிரி மெலனோசைடு குழுக்களாக மாறும். அந்த மெலனோசைடு அப்படிங்கிற குழுக்களாக மாறும்போது அது மச்சத்தை வந்து தோற்றுவிக்குது அப்படின்னு சொல்லி சயின்ஸு சொல்லுது. So melanocyte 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 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டா நம்ம இப்போ சில நேரம் மச்சத்தை வச்சு பாடும்போது மெலனோசைடு மச்சக்காரி மெலனோசைடு மச்சக்காரி நம்மளாக ஒரு பாட்டை எழுதிக்க வேண்டியதான். அப்போது நமக்கு இதெல்லாம் ஞாபகம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எப்படி சில விஷயங்களை வந்து ஞாபகப்படுத்தணும்னா கூட நம்ம அந்த மாதிரி பாடல் வடிவில் நம்ம வந்து அப்படி வச்சும்போது டக்குன்னு அந்த பாட்டோட சேர்த்து மச்சக்காரி மச்சக்காரி மெலனோசைடு மச்சக்காரி அப்படின்னு சொன்னால் எப்படி நம்மளால் மறக்க முடியாது. அப்போ அந்த மெலனோசைடு தான், அந்த மெலனின் நிறம் தான், நிறமிகள் தான் அந்த மச்சத்தை தோற்றுவிக்குது. ஸோ இதுதான் மச்சக்காரி. ஸோ வந்து இந்த ரெண்டு விஷயம், ஏன் வந்து குச்சி உடைஞ்சு போச்சு, காஞ்சி போன குச்சி உடையுது, அதே மாதிரி மச்சக்காரி ஏன் மச்சம் வந்து நம்ம உடம்புல வருது. சில பேர் வந்து இந்த கவர்மெண்ட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சர்டிஃபிகேட் வாங்கும்போது மச்சம் எங்கே இருக்குது, தழும்பு எங்கே இருக்குது சொல்லு அப்படின்னு சொல்லி அடையாளத்துக்கு எழுதுவாங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு மச்சமே இருக்காது உடம்புல. ஐயோ அப்படின்ற மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸர் இவனுக்கு என்ன பண்ணுறது, மச்சம் இல்லையே நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. சரி, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அது வந்து கடவுள் கொடுக்குறது, நம்ம கையிலையா இருக்குது. பிற பிள்ளைங்க பிறக்கிறது, ஒரு மனிதன் பிறத்தல் இறத்தல் அனைத்தும் இறைவன் உடைய சித்தம், நம்ம கையில் எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் மச்சம். ஸோ இந்த மச்சத்தினுடைய சயின்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு நாள் மச்ச சாஸ்திரத்தை பற்றி பேசலாம். மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.